Pillaiyar Pillaiyar பெருமை வாய்ந்த Pillaiyar, Pillaiyar Pillaiyar பெருமை வாய்ந்த Pillaiyar.
Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். Vinayagar Chathurthi ஆவணி மாதம் சுக்லபட்சம் chathurthi அன்றைக்கு, வளர்பிறை chathurthi அன்றைக்குத்தான் விநாயக பெருமான் அவதாரம் செய்தார். அந்த நாள்ல தான் நாம Vinayagar Chathurthi கொண்டாடுறோம். விநாயகரை பொதுவா காரிய வெற்றிக்கு கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏதாவது ஒரு காரியம் ரொம்ப நாளா நடக்கவே இல்லை, காரிய தடை இருக்குது, காரிய தாமதம் இருக்குதுன்னா நாம் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். எதனால காரிய வெற்றிக்கு, காரிய தடை நீங்குவதற்கு விநாயக பெருமானை வழிபாடு பண்ணணும்னு சொன்னாங்க? விநாயக பெருமானை பார்த்துருக்கிறீங்க தானே? அந்த யானை முகத்துல ரெண்டு தந்தத்துல ஒரு தந்தம் முழுசா இருக்கும், இன்னொரு தந்தம் உடைஞ்சிருக்கும். ஏன் உடைஞ்சிருக்கு? நிறைய பேருக்கு அந்த கதைகளே தெரியாது, காரணமே தெரியாது. நான் சொல்றேன் பாருங்களேன். வியாசர் மகாபாரதத்தை எழுதினார் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். அவர் எழுதல, அவர் சொன்னார். வியாசர் மகாபாரதத்தை சொல்ல சொல்ல எழுதியவர் விநாயக பெருமான். அவர் எழுத ஆரம்பிக்கும் போதே அந்த எழுத்தாணி உடைஞ்சிடுச்சு. வியாசர் மகாபாரதத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். விநாயக பெருமான் எழுத போகும்போது அந்த எழுத்தாணி உடைஞ்சுது. உடனே வேற எழுத்தாணி கொண்டுட்டு வாங்க, இதை வச்சு எழுத முடியாது, வேற எழுத்தாணி கிடைக்குமா, இப்படியெல்லாம் அவர் கேட்டிருந்தா அந்த காரியத்துல ஒரு தாமதம் வந்திருக்கும், ஒரு தடை வந்திருக்கும். யோசிக்கவே இல்லை விநாயக பெருமான். என்ன செய்தார்? தனது தந்தத்தை உடைத்து காரிய தடை இல்லாமல் மகாபாரதத்தை எழுதி முடித்தார். இது புராணம் நமக்கு சொல்கிற கதை. ஒரு காரியத்துல தடை வரும்போது விநாயக பெருமான் அந்த தடை இருக்கக்கூடாதுன்னு தன்னுடைய தந்தத்தை உடைத்து மகாபாரதத்தை எழுதிய காரணத்தால் இத நமக்கு வில்லிப்புத்தூரார் முதல் பாட்டிலேயே சொல்றார். என்ன சொல்றார் தெரியுமா? நீடாழி உலகத்து மறை நாளொடு ஐந்து என்று நிலை நிற்கவே வாடாத தவவாய்மை முனிராசன் மாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேரு வெற்பாக அங்கூர் எழுத்தாணி தன் கோடாக எழுதும் பிரான் என்று பாடுகிறார். இப்படி ஒரு காரியம் தடைப்படக்கூடாது அப்படின்னு தந்தத்தை உடைத்து மகாபாரதத்தை விநாயக பெருமான் எழுதி முடித்த காரணத்தால் தான் ஒரு காரியத்துல வெற்றி வேணும், காரிய தடை நீங்கணும் அப்படின்னா விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அவருக்கு என்ன சிறப்பு தெரியுமா? இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் இல்லாத கடவுள் விநாயக பெருமான். பிடிச்சு வச்சா Pillaiyar. மண்ணுல பிடிச்சு வைக்கலாம், சாணியில பிடிச்சு வைக்கலாம், மஞ்சள்ல பிடிச்சு வைக்கலாம், மாவுல பிடிச்சு வைக்கலாம், எதுல வேணாலும் விநாயக பெருமானை நாம் பிடித்து வைக்கலாம். பிடிச்சு வச்சு Pillaiyar ஏ வந்துரு, விநாயக பெருமானே வந்துருன்னா அங்கே ஆவாகனம் செய்து நமக்கு அருள் செய்யக்கூடிய கடவுள் விநாயக பெருமான். அவருடைய அவதார திருநாள் Vinayagar Chathurthi.
எந்த ஒரு காரியத்தையும் விநாயகரை வணங்கித்தான் தொடங்குவது நம்முடைய மரபு இல்லையா? Pillaiyar சுழி போட்டு தான் எதையுமே செய்வோம். அந்த காலத்துலலாம் கடிதம் எழுதுகிற வழக்கம்னு ஒன்று இருந்துச்சே, இன்னைக்கு தான் வாட்ஸ்அப்லாம் வந்தாச்சு. அந்த காலத்துலலாம் கடிதங்கள் தானே. கடிதம் எழுதும் போது கூட முதல்ல ஒரு Pillaiyar சுழி போட்டுட்டு தான் எழுதுவாங்க. வீட்டுக்கு ஏதாவது மளிகை பொருட்கள் வாங்கணும் அப்படின்னாலும் அந்த பட்டியல் எழுதுகிற அந்த காகிதத்துல முதல்ல ஒரு Pillaiyar சுழி போட்டுட்டு தான் அதை எழுதவே ஆரம்பிப்பாங்க. அப்படி எந்த ஒரு காரியத்தையும் விநாயகரை வணங்கி செய்வது நம்முடைய மரபு. அவருடைய அவதார திருநாளில் அவரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகருக்கு என்னெல்லாம் பிடிக்கும் எல்லாருக்கும் தெரியும். Kolukattai, aval, Pori, Appam இதையெல்லாம் நிவேதனமாக வைத்து அருகம்புல் எருக்கம்பு மாலை விநாயகருக்கு மிகவும் உகந்தது. அதை விநாயகருக்கு நம்ம சாற்றி தீப தூபம் காட்டி அவருக்கு பிடித்த நிவேதனங்கள் வைத்து அவரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். என்னென்ன மந்திரங்கள் சொல்லலாம், உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் சொல்லுங்க. முக்கியமா Vinayagar aval படிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. Vinayagar காரிய சித்தி மாலை இருக்கு, அதை சொல்லுங்க. எதுவுமே தெரியாதே எங்களுக்கு இந்த மந்திரங்கள் பாடல்கள் இதெல்லாம் எதுவுமே தெரியாதே அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக, விநாயகரே போற்றி இப்படி சொல்லி விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். ரொம்ப முக்கியமா எனக்கு ஜோதிடம் தெரியும் அப்படின்றதுனால சொல்றேன். யாருக்காவது ஜாதகத்துல கேது தோஷம் இருந்தா நீங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, ஏழுல ஐந்துல இந்த இடங்கள்ல கேது இருந்தா அல்லது உங்களுக்கு கேது தசை நடந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக Vinayagar Chathurthi வழிபாடு செய்ய வேண்டும். ரொம்ப நாளா ஒரு காரியம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, தாமதமாகிட்டே இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா Vinayagar Chathurthi அன்றைக்கு விநாயகரை வழிபாடு செய்து உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லுங்கள். ரொம்ப அழகா அவரை வழிபாடு செய்தால் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஔவை பாடினால், வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், மா மலரால் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நம்ம விநாயகரை வழிபாடு செய்கிற போது வாக்குண்டாம், நல்ல வாக்கு பலிதம், நல்ல மனம் உண்டாம். நல்ல மனசு நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும். வாழ்க்கையில நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கும்போது நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்க தான் நம்மளை சுத்தி இருப்பாங்க. இவங்க வீடு வாங்கிட்டாங்களா, இவங்க காரு வாங்கிட்டாங்களா, இவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா, இப்படி பொறாமப்படாம நல்ல மனது உடையவர்கள் நம்மை சுற்றி இருப்பார்கள். அடுத்த வரியில ரொம்ப அழகா சொன்னார், மாமலரால் நோக்குண்டாம். மாமலரால்னா யாரு? ரெண்டு பேர், ஒருத்தர் சரஸ்வதி, இன்னொருத்தர் லக்ஷ்மி. இவங்க ரெண்டு பேர் தானே தாமரை மலரில் இருக்கக்கூடிய தெய்வங்கள். அப்போ மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், கலைகளில் சிறந்து விளங்குவதற்கு ஞானத்தை தரக்கூடிய சரஸ்வதி தேவியின் அருள் கிடைக்கும். இவர்களுடைய அருள் வேண்டும் என்றால் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஔவை பாடுகிறார். சேரமான் பெருமாள் நாயனாரும் சுந்தரரும் கைலாயத்துக்கு போறாங்க.
சேரமான் பெருமாள் நாயனார் எத்தனை எத்தனையோ பாடல்களை பாடியிருக்கிறார். அதுல ரொம்ப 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 சிறப்புக்குரிய பாடல் பொன் வண்ணத்து அந்தாதி. நம்ம எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறோம். கைலாயத்துக்கு அவர் போறார், பொன் வண்ணத்து அந்தாதி பாடுறார் சேரமான் பெருமாள் நாயனார். பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொழிந்திலங்கும், மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை, வெள்ளிக்குன்றம் தன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மால் விடை, தன்னை கண்ட என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணமாகிய ஈசனாருக்கே. இப்படி பொன்வண்ணத்து அந்தாதி பாடினார் இல்லையா சேரமான் பெருமாள் நாயனார். சுந்தரர் கூட கைலாயத்துக்கு போறார். அப்போ ஔவை விநாயகரை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். ஔவை என்ன நினைச்சிருப்பான்னு தெரியல நமக்கு. ஒருவேளை நினைச்சிருக்கலாம், இவங்க கைலாயத்துக்கு போறாங்க, நம்ம வயசான காலத்துல எப்படி போறது இப்படி நினைச்சிருக்கலாம். விநாயக பெருமான் ஔவை தன்னை வழிபாடு செய்து முடித்த பிறகு அவர்கள் சென்று சேர்வதற்கு முன்பாகவே, யாரு, சுந்தரரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் கைலாயத்திற்கு சென்று சேர்வதற்கு முன்பாகவே ஔவையை கைலாயத்திற்கு அழைத்து சென்றார் என்று நம்முடைய புராணம் சொல்கிறது. அப்போ நம்ம வாழ்க்கையில சில பேரை பார்த்துட்டு அவங்கெல்லாம் முன்னேறுறாங்கப்பா, நம்ம இப்படியே இருக்கிறோமே, நமக்கு ஒரு முன்னேற்றம் இல்லையே, நமக்கு ஒரு உயர்வு இல்லையே, நமக்கு ஒரு வளர்ச்சி இல்லையே அப்படின்னு நினைப்போம் இல்லையா? நாம் விநாயகரை வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை, உயர்வை தருவார் என்பதைத்தான் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. ஔவை விநாயகரை வழிபாடு செய்து பெற்ற உயர்வு இது. ஆக வருகிற Vinayagar Chathurthi அன்றைக்கு விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அவருக்கு உகந்த அந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்கிற போது நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கேது தோஷம் நீங்கும். நம்முடைய ஒரு காரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, தாமதமாகிட்டே இருக்குன்னா அந்த தடை நீங்கி காரிய வெற்றி கிடைக்கும். முழு முதல் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானை வழிபாடு செய்து அவருடைய அருளை நாம் பெறுவோம். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.